வரிசை வரிசையாக அடுப்புகள் எரிந்து கொண்டிருக்கிறது. திரும்புகிற பக்கமெல்லாம் சமையல் கூடங்கள். சமையற்கூடம் உட்புறமாக நான்கு பக்கமும் மண்ணாலான அடுப்புகள். எந்நேரமும் சமையல் செய்து கொண்டிருக்கும் மகளிர். குடும்பம் குடும்பமாக பக்தர்கள் வந்து சமைத்து தங்களுடைய உறவினர்களுடன் அமர்ந்து அருள்மிகு அம்மனுக்கு படையலிட்டு பிரசாதமாக அந்த உணவை உண்டு செல்வது இந்த ஆலயத்தின் சிறப்பு. இந்த ஆலயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கறதுக்கு இருக்கிறோம். அருள்மிகு வாழ்முனீஸ்வரர் காத்தாயம்மன் பச்சையம்மன் ஆலயத்தினுடைய சிறப்பை இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய ஆண்டு திருவிழாவானது 4/7/2025 அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இது ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை காலை முதல் அடுத்த நாள் விடிய காலை வரை நடைபெறும். இந்த ஆலயத்தில் அருள்மிகு மன்னாதீஸ்வரர் சுவாமி வழிபட்டு அதனைத் தொடர்ந்து அருள்மிகு வாழ்முனீஸ்வரர், பச்சையம்மன், காத்தாயம்மன் என்னும் ஏனைய பரிவார தெய்வங்களான அக்னி வீரன், பெரியாச்சி அம்மன், அருள்மிகு கருப்பசாமி அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜை புனஸ்காரம் செய்யப்பட்டு இந்த பச்சையம்மன் ஆலயம் காத்தாயம்மன் ஆலயத்தினுடைய திருவிழாவானது மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களால் சிறப்பாக செய்யப்படுகிறது. இந்த காணொலியை காண்போம். இந்த ஆண்டு உற்சவ அலங்காரம் மிக சிறப்பான முறையில் செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆலயத்தின் சிறப்பாக கருதப்படுகிறது.
சைடு எடுங்க, அப்படியே எடுங்க.
கோயிலில் தான்ப்பா சாமி அப்போ கரெக்டாக மாலை ஏற்றிட்டு இருந்தாங்க. சரி, வா, நிற்கிறேன், பார்க்க தான் நிற்கிறேன். இங்கே வாங்க.
அருள்மிகு அக்னிவீர சுவாமிக்கு கண் திறப்பு மற்றும் மாலை மரியாதை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து லாடமுனீஸ்வரருக்கு கண் திறப்பு மாலை மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செம்முனீஸ்வரருக்கு கண் திறப்பு செய்யப்பட்டு மாலை மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருமுனீஸ்வரருக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேதமுனீஸ்வரருக்கு கண் திறப்பு செய்யப்பட்டு மாலை மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முத்து முனீஸ்வரருக்கு கண் திறப்பு செய்யப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த 4 முனீஸ்வரருக்கு அருகிலேயே பிரம்மாண்டமாக 32 அடி உயரத்தில் காட்சியளிக்கக்கூடிய அருள்மிகு வாழ்முனீஸ்வரர் ஆலயத்தில் மாலை அறிவித்து மரியாதை செய்யப்பட்டது. வழிபாடு துவங்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் அருகிலேயே உற்சவ அலங்காரம் செய்யப்பட்டு காத்தாயம்மனுக்கு மாவிளக்கு பூஜை செய்யப்பட்டது. பெருந்திரளான மகளிர் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர். அதன் அருகிலேயே அருள்மிகு பெரியாச்சி அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்பட்டது. பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அதனைத் தொடர்ந்து அந்த ஆலயத்தின் அருகிலேயே ஆலய திருவிழாவை வரவேற்று மிகப்பெரிய பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆலயத்தின் இடதுபுறமாக அருண், இந்த ஆலயத்தின் வலப்புறமாக அருண் அர்ச்சனை கடை புதிதாக இந்த ஆண்டு முதல் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கடையில் கோயிலுக்கு தேவையான ஜாமான்கள் இல்லாமல் அனைத்து பொருட்களும் கிடைக்கிறது. அதன் அருகிலேயே அருள்மிகு கருப்பசாமி ஆலயத்திற்கு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்பட்டது. வழிபாடு செய்தனர். ஆலயத்தின் பின்புறமாக அமைக்கப்பட்டுள்ள சமையல் கூடத்தில் அடுப்புகளில் பொங்கல் வைத்து பெண்கள் சமைத்துக் கொண்டிருந்தனர். வழிபாடு செய்வதற்காக பெரியாச்சி அம்மனுக்கு படையலிடுவதற்காக அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்காக பெருந்திரளான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து இங்கு பொங்கல்
ஆ,
நாங்கள் திருப்பூண்டி.
வைத்து சிறப்பித்துக் கொண்டிருந்தனர்.
திருப்பூண்டியா?
அவர்களை காண்போம்.
என்ன பொங்கல் வைக்கிறீங்களா, கறி சாப்பாடா அன்னைக்கு?
நாங்கள் வந்து பொங்கலும் களியும் செய்வோம்.
கறி ஆடு வெட்டுவையா கோழியா?
இல்லை, அதெல்லாம்
பெரியாச்சிக்கு படையலா இல்லை?
பெரியாச்சிக்கு களிகின்றோம், வாழ்முனீஸ்வரருக்கு பொங்கல்.
சரி சரி. இந்த ஆலயத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்கம்மா.
ம்.
பச்சையம்மன் காத்தாயம்மன் தானே இந்த ஆலயம்?
ஆ, ஆமாம் சார். ம்.
வாழ்முனீஸ்வரர் இருக்கார், மகிழியில் இருக்காங்க.
ஆ. ம்.
திருப்பூண்டியிலேருந்து பக்கம் தானே உங்களுக்கு இது?
ஆ, ஆமாம்.
எத்தனை கிலோமீட்டர் இது?
ஒரு 3 கிலோமீட்டர் என்னமோ.
3 கிலோமீட்டரில் இருக்குது.
ம்.
வருடா வருடம் வருவீங்களா நீங்கள் இங்கே?
ஆ, வருஷம் வருஷம் நாங்கள் திருவிழாவுக்கு வருவோம். எங்களுக்கு குலதெய்வம் இது.
குலதெய்வமா இது? இது வந்து குலதெய்வமா?
ஆ, ஆமாம்.
இது காத்தாயம்மனா பச்சையம்மனா?
ஆ, எங்களுக்கு காத்தாயம்மன்.
காத்தாயம்மன் தான்.
ம்.
இந்த ஆலயத்தில் வந்து காத்தாயம்மன் தான் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தெரியுமா ஏதாவது?
ஆ. எங்களுக்கு அதுதான் முழு எல்லாமே.
குலதெய்வம்னு சொல்கிறாங்க, அதனால் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படின்னு இல்லை, எல்லாமே எங்களுக்கு அந்த சாமி மட்டும்தான்.
சரி சரி சரி.
ம்.
உங்களுக்கு சிறப்பாக இந்த வருஷமும் அமையட்டும்னு வேண்டிக்குவோம்.
கண்டிப்பாக.
என்ன உங்கள் குலதெய்வ கோயிலா அது? எந்த ஊர் உனக்கு? ஆ, இன்னைக்கு சிறப்பாக இருந்துச்சா தரிசனம்லாம்? அப்பா
பெரியாச்சி பக்கத்தில் அண்ணன் வரும். டாட்டாய்கள் அன்னதானம் போடுறது யாரு?
எந்த ஊருடா எல்லாருக்கும்? மகிழி பயலுக. நல்லா சவுண்டாக சொல்லு.
அப்புறம்
ம்.
மோர் அண்ணா கொடுக்குறீங்களா ஸ்பான்சரில்?
ஆமாம் சார், ஒவ்வொரு ஆண்டும் காலையிலேருந்து இரவு வழியாக நாங்கள் மோர் பந்தல் ஒரு 25 வருஷமாக எங்களுக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி. அப்படியா?
அதுக்கு முன்னாடி எங்கள் மாமனார் வந்து ஒரு 25 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு.
சரி. ஆ
25-30 வருஷமாக பண்ணுறாங்க.
ஆ
கிராமத்து மேட்டில் அங்கே வந்து அன்னதானமும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
மோர் வழங்குகின்ற பணியாளர்கள்.
சேர்ந்து அன்னதானம், நீர்மோர்.
எல்லாரும் சேர்ந்து மோர் பந்தல், அன்னதானம் இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ எந்தெந்த ஊர்?
கிராமத்து மேடு.
கிராமத்து மேடு, நரசிங்கமங்கலம்
ஆ, அது ரெண்டு ஊர்லேருந்து பண்ணுறீங்களா?
ரெண்டு ஊர்லேருந்து அன்னதானமும் உண்டு.
சரி.
இப்போ 1 மணிலேருந்து அன்னதானம்.
அங்கே போட்டுக்கிட்டு இருக்கிறது
அது வேற கோயில், இது பக்கத்தில் நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்க, கிராமத்து மேடு அண்ணன்
அப்படியா? நீங்கள் கிராமத்து மேடுன்னு தனியாக அன்னதானம் போடுவீங்களா?
நரசிங்கமங்கலம்.
நரசிங்கமங்கலம்.
நரசிங்கமங்கலமா?
அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு அவங்க தான் இல்ல, கிராமத்துல நரசிம்மல மருளாளிகள்.
சரி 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 சரி. போன வருஷம் வந்திருந்தேனே நான், கவனிக்கலையே.
பார்த்தேன், நான் பார்த்தேன். அப்போ நீங்கள் எடுத்தது தெரியாது எங்களுக்கு.
அப்படியா? சரி சரி. இந்த இடம் பார்ப்போம், நம்ம சேனலில் போடுவோம் பாருங்கள். மோர் கொடுக்குறீங்க ரொம்ப வெயிலுக்கு இதமாக. வேண்டா பார்க்கலாம்.
96லேருந்து நடந்துகிட்டு இருக்கு.
96.
96லேருந்தா?
நீ
சொல்லுங்கள்.
96ல் சார் புதுசாக தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அங்கேருந்து.
ஆ சரி
ஞானசாரன்னு திருப்பூண்டி, அவர் ஒரு மரலாளி.
சரி.
அவருக்கு 4 தண்ணி கொடுக்கவும் நான் என்ன பண்ணேன்னா 96ல் அது தண்ணியாக கொடுக்காம மோராக கொடுத்தானு.
ம் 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 ஆ
ஃபஸ்ட்டில் 4 டின்னு, இப்போ 30 டின்னு ஓடிக்கிட்டு இருக்குங்க.
சரி சரி சரி.
எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் சேவை செய்யணுங்கிறது அன்னையிலேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி.
எங்கள் மரலாளிகளும் செய்கிறாங்க.
தொடர்ந்து பண்ணுறீங்க. இந்த கட்டடம் ஏதோ சொன்னீங்களே,
நான் கட்டடம் என்னோடய செலவில் கட்டினேன், கட்டி கொடுத்தேன்.
சொந்த செலவில் கட்டி கொடுத்தீங்க. ஐயா பேர் என்ன?
நெடுமாறன், வேளாண்மை விற்பனைத்துறை ஓய்வு.
சரி சரி. ஆமாம், வேளாண்மை விற்பனைத்துறை ஓய்வுன்னு சொல்லி போன முறை நான் வந்து தனியாக எடுத்துகிட்டு போனேன் ஒரு தடவை, அதில் போட்டிருக்கேன் நான். சரி, இந்த ஆலயத்தில் வந்து வேறு என்ன சிறப்பு?
இது பூச்சொரிதல் எங்களுடைய என்ன ஏர்வைக்காடு மரலாளிகள், நரசிங்கமங்கலம் கிராமத்து மேடு.
சரி. ம். ஏர்வைக்காடா? எங்கே இருக்குது அதெல்லாம்?
இங்கே தான் இருக்குங்க ஏர்வாக்காடுங்கிற திருக்கோளை பக்கம். இங்கே பூச்சொரிவோம்.
ஆ, தாலுக்கா சொல்லுங்கள்.
கீழே இது திருக்கோளை தாலுக்கா அது அவங்க.
திருக்குவளை தாலுக்காவா அது? சரி
நாங்கள் வந்து நாகப்பட்டினம் தாலுக்கா.
சரி சரி. இந்த ஆலயத்துக்கு வந்ததெல்லாம் ரொம்ப சிறப்பு. நம்ம சேனலில் போடுறோம் வீடியோவை, அப்புறமா பாருங்கள்.
சரி சார், சரிங்க.
ஓகே.
இது விசேஷம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
விசேஷம் முடிஞ்சதையும் உங்களுக்கு உதுவா வர்ற வெள்ளிக்கிழமை தடுப்பாங்கன்னு விட்டுருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்சதையும் அப்புறம் வெள்ளி ஞாயிறுன்னு கிடா வெட்டி சமைச்சு போட்டுக்கிட்டு காது குத்துறது, முடி எடுக்கிறது, எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு ஆமாம்.
ம். தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லா நாளும்னா?
புரட்டாசி
ம்
மார்கழி 2 மாதம் நடக்காது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி.
மீதி மாதமெல்லாம் எல்லாம் கிடா வெட்டுவாங்க, காது குத்துவாங்க.
ம்.
வெள்ளி ஞாயிறில் எல்லா விசேஷங்களும் நடந்துக்கிட்டு இருக்கும். அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் அவங்கவுங்களும் செய்வாங்க.
சரி சரி. ம் ம். சொந்தமாக வந்து செய்கிறது சாப்பாடு அங்கே சமையல் கூடத்தில் ஆக்கி போடுறது.
ஆமாம்.
நரசிங்கமலம் மருளாளிகள்.
கிராமத்து மேடுலேருந்து வந்து தான் அந்த பூச்சொரிதல் அன்னைக்கு அன்னதானம் கொடுத்தீங்க போல இருக்குது.
ஆமாம், நாங்கள் தான்.
சாயந்தரம் வந்து கொடுத்தீங்க போல இருக்குது. நம்மளுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஒரு அக்கா கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ
வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களா, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க.
ஆ.
நரசிங்கமலம் கிராமத்து மருளாளிகள் அவங்க பேரு தான்.
சரி சரி சரி.
இது போட்டாவில் இப்போ சாமி போட்டால் போடுவீங்களா சார்? பேப்பரில் கொடுப்பீங்களா?
பேப்பரில் எல்லாம் போட மாட்டோம், நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம்.
வீடியோ போடும்.
தம்பி உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாப்புல, வாங்கிக்கிங்க.
சரிங்க.
தம்பி வந்து கிஃப்டாக கொடுக்குறாப்லையா?
ஆமாம், பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் யார் இது என்னது இந்த வருஷம் யார் முதல்ல பிறந்த நாள் இல்லை,
யாருக்கு பிறந்த நாள்? பார்த்து.
15-16 வருஷம் கழிச்சு பிறந்ததுதான்.
16 வருஷம் கழிச்சு பிறந்தது.
ஓஹோ, சரி
அதனால் யார் மோர் வாங்கினாலும் 100 100 ரூபா பணம் வாங்கிக்க.
சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுங்க.
பிடிங்க.
இது மகிழி வாழ்முனீஸ்வரர் பச்சையம்மன் காத்தாயம்மன் சன்னிதானங்கிறது வருஷத்துல ஒரு நாள் ஆணி 3வது வெள்ளி திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவுக்கு இந்த உள்ள மரலாளிகள் எல்லாரும் வந்து சாமியை வழிபாடு பண்ணுவாங்க. விடிய விடிய நிகழ்ச்சிகள் உண்டு. தீக்குழி இறங்குறது, பூக்குழி இறங்குறது, எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும். இங்க உள்ள மரலாளிகள் நிறைய பேர் அவங்க வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இதுல அங்கங்கேயும் அன்னதானம் எல்லாரும் கொடுக்குறாங்க. ஆடு வெட்டி கோழி வெட்டி பாதாள வீரனுக்கு பூஜைகள் அவங்க தனிப்பட்ட வேண்டுதல் முறையில் அது பண்ணிட்டு இருக்காங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சன்னிதானமானது எங்களுக்கு எல்லாருக்கும் குலதெய்வமா இருந்து இங்க உள்ள மக்களுக்கு எல்லாரும் நல்ல விதமா காட்சியளிச்சுட்டு இருக்கு. இது இந்த ஊருடைய பெருமை, சிறப்பு.
சொல்லுங்க, அந்த காத்தாயம்மன் மகிழி வாழ்முனீஸ்வரர் கோயிலை பற்றி சொல்லுங்க.
எங்கள் ஊர்ல உள்ள காவல் தெய்வமா இருக்கிறதுனால வருஷ வருஷம் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சு குடும்பத்தோட வந்து இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போவோம். எங்களோட சொந்தங்கள் அனைத்து பேரும் வந்து இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு தான் போற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட, அதாவது லீவே இல்லைனாலும் லீவ் போட்டாலும் வந்து இந்த லீவே இல்லைனாலும் வந்து லீவ் போட்டு வந்து இந்த கோயிலுக்கு நாங்க வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு எங்களோட அர்ச்சனை எல்லாம் முடிச்சு கழிச்சிட்டு எங்களோட எல்லாம் முடிச்சிட்டு தான் சொந்த பந்தங்களோட வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் தரிசிச்சு போவோம் கோயிலை.
வருஷம் வருஷம் வர்றீங்களா?
வருஷம் வருஷம் வருவோம். எங்க ஏதோ ஒரு வருஷம் முடியாத ஏதாவது தரங்களாக இருந்த வருஷம் தவிர மற்ற அனைத்து வருஷம் நான் வந்து பொங்கல் வச்சுட்டு தான் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோட தான் போவோம்.
காலையில் கண் திறப்புடன் துவங்கப்படும் இந்த ஆலயத்தினுடைய திருவிழா, அதனைத் தொடர்ந்து பால் குடம் எடுத்தல் நிகழ்ச்சி, அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு போடுதல், அதன் பிறகு மாலை நேரத்தில் பூங்கரகம் நாகையிலிருந்து தாய் வீட்டிலிருந்து எடுத்து வருதல், அதன் பிறகு இரவு நள்ளிரவு பூங்குழி இறங்குதல், அடுத்தது மாவிளக்கு போடுதல், தொடர்ந்து நள்ளிரவு வரை சிறப்பாக பொதுமக்களால் இந்த ஆலயத்தில் செய்யப்படுவது இந்த ஆலயத்திற்கு கூடுதல் சிறப்பு. தொடர்ந்து காலையில் ஆரம்பித்த இந்த அபிஷேகம் அடுத்த நாள் காலை வரை மிக சிறப்பான முறையில் வழிபாடு பொதுமக்களால் செய்யப்படுகிறது. பல ஊர்களிலிருந்து இந்த ஆலயத்திற்கு குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்வது இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஆலயத்தில் குலதெய்வ பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பிப்பது இந்த ஆலயத்தில் பொதுமக்கள் நள்ளிரவு தங்கி விடிய காலை வரை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. இந்த ஆலயத்தில் பொதுமக்கள் ஆங்காங்கே கொண்டு வந்த சமையல் பாத்திரங்களை, சமையல் பொருட்களை வைத்து சமைத்து அந்த ஆலயத்திலேயே உண்டு சிறப்பிப்பது இன்னும் கூடுதல் சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்க்கப்படுகிறது.
என்ன ஊதுறதை நிறுத்திட்டாரு தலைவர்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை கண் சிறப்புடன் துவங்கப்படும் இந்த ஆண்டு திருவிழாவானது இரவு பூக்குழி எடுத்தல் நிகழ்ச்சியுடன் தொடர்ந்து அருள்மிகு வாழ்முனீஸ்வரர், அருள்மிகு காத்தாயம்மன், பச்சையம்மன், மன்னாதிர சுவாமிக்கு அபிஷேகமும் ஆராதனையுடன் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆலயத்திற்கு நீங்களும் வந்திருந்து அம்மன் அருள்பெற கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை பகிர்ந்தளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.